السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولولا دفع الله الناس بعضهم ببعض لهدمت صوامع والمساجد يذكر فيها اسم الله. وقال رسول الله صلى الله عليه وسلم: المؤمن القوي أحب إلى الله المؤمن المؤمن الضعيف. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்று பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் தொடர்ந்து நிலவட்டுமாகுக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. புனிதமிக்க ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும், எல்லா நிஅமத்துகளையும், எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றல் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலத்துல மக்கள் வந்து ஒரு அச்சமற்ற, ஒரு பயமில்லாத வாழ்க்கை, ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை, இதுதான் ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவைகளாக இருக்குது. பொருளாதார சம்பாத்தியம், வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுதல், இதன் மூலமாக ஒரு மனிதன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் வந்து பயமில்லாத வாழ்க்கை வாழணும், ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பசி பட்டினியால் அவதிப்படக்கூடிய மக்களும் சமூகத்தில் இருந்து வருகின்றார்கள். இந்த பயமான வாழ்க்கை, ஒரு ஆரோக்கியமில்லாத வாழ்க்கை, பசி பட்டினி, இதெல்லாம் என்னென்ன காரணங்களால் சமூகத்தில் ஏற்படுகிறது அப்படின்னு ஆய்வு செய்கின்ற பொழுது ஒரு இரண்டு விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடைபெறுவதனால் ஒரு பயமா எப்பொழுதும் பயத்தோடு வாழ வேண்டி இருக்குது. ஆரோக்கியம் குறித்த விஷயத்தில் கேள்விக்குறியாக இருக்கிறோம். அதே மாதிரி பசி பட்டினி, உலகளாவிய அளவில் இது சம்பந்தப்பட்ட ஆய்வுகளை நம்ம படித்து பார்க்கும் பொழுது இரண்டு விஷயங்கள், அந்த இரண்டு விஷயங்கள்னாலதான் இதெல்லாம் ஏற்படுது. அதுல ஒண்ணு என்னன்னு சொன்னா போர்.
போர்னு வரும் பொழுது அங்கே அந்த போர் செய்யக்கூடிய நாடு சார்ந்த மக்களாக இருக்கட்டும் அல்லது அந்த சமூகம் சார்ந்த மக்களாக அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய விஷயம் இந்த மாதிரி டெய்லி பயத்தோடு வாழ வேண்டிய ஒரு சூழல். நமக்கெல்லாம் தெரிஞ்சது தான். அந்த இஸ்ரேல் பலஸ்தீன போரில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒன்பதாயிரம் நபர்கள் வந்து கொலை செய் ஷஹீதாக்கப்பட்டிருக்கின்றார்கள் இதுவரை. இரண்டாவதாக பயத்தோடு வாழ வேண்டிய சூழல் ஏன் ஏற்படுது அப்படின்னு சொன்னா இயற்கை சீற்றங்கள். நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து ஒரு சில வருடங்களாக அந்த வருடத்தினுடைய ஆங்கில வருடத்தினுடைய இறுதியை நெருங்குகின்ற பொழுது தொடர்ச்சியாக ஒரு சில வருடங்களாக ஏதோ ஒரு இயற்கை சீற்றத்தின் மூலமாக பல்வேறு சீரழிவுகளை நமக்கு இப்ப அருகில் இருக்கக்கூடிய மக்கள் சந்தித்து வருவதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி குறிப்பாக இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் அவர்கள் இது போன்ற பயமான வாழ்க்கை, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கேள்விக்குறி, பசி பட்டினியால் அவதிப்படக்கூடிய சூழல் அரசியல் சார்ந்த காரணங்களினால் அதிகமாக ஏற்படுவதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்தியாவில் இஸ்லாமியர்கள்னாலே அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், ஏதாச்சும் ஒரு அச்சம் அவர்களுடைய உள்ளத்துல தினசரி கண் விழிக்கின்ற பொழுது ஏதாவது ஒரு புதிய கொள்கை, புதிய சட்டங்கள் இயற்றப்பட்டு அது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுத்தப்படுகிறது என்கின்ற ஒரு அச்சத்தோடு இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாம் தினசரி வாழ்வை கழிக்க வேண்டியுள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வரலாறுகளில் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இன்றைய தினம் நமக்கெல்லாம் தெரிந்ததுதான், இஸ்லாத்தினுடைய அடையாள சின்னமாக இருந்த, இஸ்லாத்தினுடைய உயிர் நாடியாக இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல் சமூகத்தில் தகர்க்கப்பட்ட தினம் இன்றைய தினம். பொதுவாக பள்ளிவாசல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு முஸ்லீம் சமுதாயத்தில் அல்லது முஸ்லீமினுடைய வாழ்க்கையிலிருந்து பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக பள்ளிவாசல் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது. பள்ளிவாசலை பொறுத்த வரைக்கும் வெளியிருந்து பார்த்தாங்கன்னா பள்ளிவாசல் அப்படின்னா அது ஒரு கட்டிடமாக தெரியலாம். ஆனால் உள்ளிருந்து நாம் நம்முடைய கோணத்துல பள்ளிவாசலை பார்க்கின்ற பொழுது, அது புறத்தோற்றத்தில் பார்க்கின்ற பொழுது இது போன்ற பள்ளிவாசல் போன்ற அமைப்பை கொண்ட ஒரு கட்டிடமாக இருக்கலாம். ஆனால் அந்த பள்ளிவாசலினுடைய பின்னணியில முஸ்லிம்கள் ஒரு விஷயத்தை விளங்க வேண்டும். பள்ளிவாசல் என்பது வெறும் ஒரு கட்டிடம் சார்ந்த விளக்குகள், அதே மாதிரி ஃபேனு இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கட்டிடம் என்பதையும் தாண்டி அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஜமாத், அந்த மொஹல்லாக்கள், அந்த மொஹல்லாவினுடைய கூட்டமைப்பு தான் இந்த பள்ளிவாசல்கள். ஏன் பள்ளிவாசல் மீது அவ்வளவு குறியோடு இருக்கிறாங்க? ஏன் பள்ளிவாசல்ல தகர்க்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க? பள்ளிவாசல் என்பது அவ நம்ம பொறுத்த வரைக்கும் நாம வெறும் விளங்கிக்கிட்டது என்னன்னா, இது ஒரு கட்டிடமாக நாம் விளங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இஸ்லாத்தினுடைய எதிரிகள் அவர்கள் பார்ப்பது இந்த பள்ளிவாசல் குறிவைக்கப்படுகின்ற பொழுதுதான் அது சார்ந்திருக்கின்ற மஹல்லாவும் அது சார்ந்திருக்கின்ற ஜமாத்தும் அங்கே தகர்க்க முடியும், அதை தகர்த்து எறிய முடியும் என்கின்ற ஒரு உள் நோக்கோடு அவர்கள் பள்ளிவாசலை குறிவைத்து நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஏன் பள்ளிவாசல்கள் அவ்வளவு வக்கிரமம்? ஏன் பள்ளிவாசல்கள் அவர்கள் தாக்குறாங்க? இஸ்லாமியர்களுடைய கைவசம் நிறைய கல்வி நிறுவனங்கள் இருக்குது, எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அப்படி இருக்கின்ற அந்த சூழல்ல ஏன் அவர்கள் பள்ளிவாசலை குறி வைக்க வேண்டும்? இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் அவர்கள் சார்ந்திருக்கின்ற அந்த தீண்டாமை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கொள்கையை தகர்த்து எறியக்கூடிய இடம் உலகத்துல எங்கேயுமே கிடையாது. ஆனா பள்ளிவாசல் மட்டும்தான் தீண்டாமைக்கு இடம் கொடுக்காமல் இன்னும் கியாமத்து நாள் வரை செயல்படக்கூடிய ஒரு இடமாக பள்ளிவாசல் இருப்பதனால் தான் இந்த ஒரு கொள்கையை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியாததன் விளைவாக என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இது போன்ற விஷயங்களை செய்து பள்ளிவாசல்களை கைவசப்படுத்துதல் அல்லது பள்ளிவாசல்களை இடித்தல் போன்ற செயல்களில் ஈடுபடுகின்றார்கள். ஒவ்வொரு அமைப்புக்குமே ஒரு பைலா ஒன்று இருக்கும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். அதே மாதிரி அவங்களுடைய அமைப்பு அந்த பைலாவை எடுத்து படிச்சு பார்த்தோம்னா தெரியும். அந்த பைலாவினுடைய பன்னிரெண்டாவது விதியை என்னன்னு சொன்னா, அவர்களுடைய வழிபாட்டு தலங்கள், முகம்மதியனர்களுடைய வழிபாட்டு தலங்களும் அவர்கள் வழி சார்ந்த வழிபாட்டு தலங்கள் சார்ந்த இடங்கள் என்னென்னலாம் இருக்குதோ அது பக்கத்துல என்ன செய்யணும்னு சொன்னா ஒரு சில படிமங்களையும் ஒரு சில சிலைகளையும் கொண்டு போய் வைக்க வேண்டும். பன்னிரெண்டாவது ரூல் அதான் அவங்களுடைய பைலாவினுடைய பன்னிரெண்டாவது ரூலே தான். முகமதியர்களினுடைய பள்ளிவாசல்கள் அவர்கள் வழிபாட்டு தலங்களுக்கு அருகில் கொண்டு போய் ஒரு சில படிமங்களையும் ஒரு சில சிலைகளையும் நீங்கள் வைத்துவிட்டு வர வேண்டும். வைத்துவிட்டு வந்ததற்கு பின்னால் எங்களுடைய ஆலயங்களை இடித்துதான் இந்த பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டது என்று நீங்கள் வழக்கு தொடர வேண்டும். அந்த வழக்கு தொடர்வதற்கான அனைத்து உதவிகளையும் நீங்கள் எங்களுடைய தலைமையகத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய பைலாவினுடைய பனிரெண்டாவது விதி. கிட்டத்தட்ட அறுபது வருடங்களாக இதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பனிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களை இந்த விஷயத்தை கையில் எடுத்துதான் அவர்கள் இடித்துக் கொண்டிருக்கின்றார்கள், தொல்லியல் துறை வைசம் ஒப்படைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், நீதிமன்றங்களின் மூலமாக கையகப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போ இவ்வளவு இது தொடர்ந்து கொண்டே இருக்க முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? அல்லாஹு தாலா இஸ்லாமியர்களை பாதுகாக்க மாட்டானா? இஸ்லாத்தினுடைய உயிர் நாடியாக இருக்கக்கூடிய பள்ளிவாசலை அல்லாஹ் பாதுகாக்க மாட்டானா என்கின்ற ஒரு புற சிந்தனையோடு இந்த விஷயங்களை, இந்த தொடர்ந்து நடைபெறக்கூடிய இந்த விஷயங்களை நாம் ஆழமாக சிந்தித்து பார்க்கின்ற பொழுது முதல் விஷயமாக நாம் முஸ்லிம்களாக விளங்க வேண்டிய விஷயம், உலகத்தில் ஒரு பள்ளிவாசல் இடிக்கப்படுகிறது என்று சொன்னால் அது உலகத்தினுடைய எந்த மூலையாக இருந்தாலும் எங்கேயும் ஒரு பள்ளிவாசல் இடிக்கப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு பகரமாக பத்து பள்ளிவாசல்களை யார் இடித்தார்களோ அவர்களை வைத்தே அல்லாஹு தாலா கட்டமைக்க வைப்பான். இதுதான் அல்லாஹ் உலகத்தில் இன்று வரை வகுத்திருக்கின்ற நியதி. ஒரு பள்ளிவாசல் இடிக்கப்படுதுன்னு சொன்னா அதற்கு பகரமாக பத்து பள்ளிவாசல்கள் கட்டப்படும்.
வெறும் இந்தியாவில் மட்டும் இந்த பிரச்சனை இல்லை, உலகளாவிய அளவுல இது பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். சைனால பாத்தீங்கன்னா ஒரு சில கடந்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட்டது. இந்த சைனாவினுடைய அந்த நில அமைப்பை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அதே போன்று பத்து வருடங்களில் பத்தாயிரம் பள்ளிவாசல்களை இடித்தார்கள். கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் வெய்சு அப்படின்ற நகரத்துல இருபத்தி நான்காயிரம் பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டுள்ளது. இதுதான் அல்லாஹ் உலகத்தில் வகுத்திருக்கின்ற நியதி. ஒரு பள்ளிவாசல் இடிக்கப்பட்டால் அதற்கு பகரமாக பள்ளி பத்து பள்ளிவாசல்கள் கட்டப்படும். ஒரு இந்தியாவில் மட்டுமல்ல, உலகளாவிய அளவில் அமெரிக்கால, இத்தாலியில, ரஷ்யால, பிரான்ஸ்ல கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருடமும் அதிகமான பள்ளிவாசல்கள் கட்டமைக்கப்படுகின்றது. அமெரிக்கால லாஸ் வேகாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகரம் ஒண்ணு இருக்குது. அந்த நகரத்தினுடைய பெயரே சூதாட்ட நகரம். அனைத்து சைத்தானிய வேலைகளும் நடைபெறக்கூடிய நகரம் தான் லாஸ் வேகாஸ். அமெரிக்கான்ற அந்த மாகாணத்துல ஒரு சிட்டி லாஸ் வேகாஸ் என்ற சிட்டி. அந்த நகரத்துல கடந்த சில ஒரு தினங்களுக்கு முன்னால் வெளிவந்த விஷயம், எல்லா தீய பழக்கங்களும் நடந்தேறக்கூடிய அந்த நகரத்தில் கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னால் புதிதாக ஒரு பள்ளிவாசல் திறக்கப்பட்டு அந்த நகரத்தினுடைய வீதிகள் அனைத்திலும் மக்கள் நின்று தொழக்கூடிய ஒரு காட்சி சமூகத்துல வலைதளங்கள்ல பரவலாக பரவி வந்தது. அல்லாஹ் வகுத்திருக்கின்ற நியதி இதுதான். இஸ்லாமிய மார்க்கத்தில் எங்கேயும் ஒரு முஸ்லீமோ ஒரு பள்ளிவாசலோ அது தாக்கப்பட்டாலோ தகர்க்கப்பட்டாலோ அதற்கு பகரமாக ரப்புல் ஆலமீன் பல்வேறு விதமான பள்ளிவாசல்களை எழுப்புவான். எங்கு பள்ளிவாசலுக்கு எதிராக அதிகமான நபர்கள் செயல்படுகின்றார்களோ அங்கெல்லாம் அல்லாஹ் தாலா அதிகமான தொழுகையாளிகளாக உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை அல்லாஹ் தாலா உருவாக்கி கொடுப்பான். இன்றைய தினத்துல இந்த பள்ளிவாசல் இடிப்பு, ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் இது எல்லாத்தையும் தாண்டி முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் அடிப்படையாக ஒரு சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி அல்லாஹ் தஆலா பள்ளிவாசல்களை கட்டுகின்றானோ, கட்டுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகின்றானோ, அதே நேரத்தில் அல்லாஹ் தாலா பள்ளிவாசலை இடிப்பதற்கு முயற்சி செய்பவர்களை அல்லாஹ் தாலா ஒரு பொழுதும் விட்டு வைத்தது கிடையாது. குர்ஆன்ல நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான் சூரத்துல் ஃபீல், யானை படை அப்படி என்கின்ற ஒரு சூரா. இந்த சூறாவினுடைய வரலாறு என்ன, அந்த சூறாவினுடைய பின்னணி என்ன, யானை படை என்றால் என்ன என்று அந்த சூறாவினுடைய விஷயங்களை கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் தெரியும். அப்ரஹா அப்படின்ற மன்னன் உலகத்தினுடைய முதல் பள்ளிவாசலாக இருக்கக்கூடிய காபத்துல்லாவை இடிப்பதற்காக வேண்டி யானை படைகளை திரட்டி கொண்டு செல்கின்றான். பள்ளிவாசல்களை இடிப்பதற்கு, பள்ளிவாசல்களை சேதப்படுத்துவதற்கு முயற்சி செய்கின்ற அந்த நபர்களை வரலாறு எப்படியெல்லாம் அவர்களை அவர்களுடைய வரலாற்றை மாற்றி அமைத்திருக்கின்றது என்பதாக முஸ்லீம்களாக கூடிய நாம் முதல்ல விளங்கணும். அப்ரஹான்ற மன்னன் அவன் கேள்விப்படுறான், உலகத்திலிருந்து பல மூலைகளிலிருந்து மக்கள் எல்லாரும் உலகத்தினுடைய முதலாவதாக கட்டப்பட்ட பள்ளிவாசலை நோக்கி பயணம் செய்கின்றார்கள். அவர்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி அவன் ஒரு பள்ளிவாசலை பள்ளிவாசல் மாதிரி உண்டான ஒரு ஆலயத்தை கட்டமைக்கின்றான் அப்ரஹான்ற மன்னன்.
கட்டமைத்ததற்கு பின்னால் அங்கே யாரும் போகக்கூடாது, எல்லாருமே நான் கட்டிய அந்த இடத்திற்கு தான் வர வேண்டும். அந்த அந்த அபரஹான்ற மன்னன் கட்ட பள்ளிவாசல் வந்து கலீசுன்னு சொல்லுவாங்க. என்னன்னா அந்த மன்னன் கட்டிய பள்ளிவாசலுடைய உயரத்துல போய் நின்று பார்த்தோம்னு சொன்னா யாருடைய தலையிலும் கட்டி இருக்கக்கூடிய தலப்பாகையும் தொப்பியும் நிற்காதாம், அப்படியே காத்துல பறந்து போயிடும். அந்த அளவிற்கு காற்று வீசக்கூடிய உயரத்திற்கு என்ன செஞ்சான் அபரஹான் மிகப்பெரிய பள்ளிவாசலை கட்டினான். பள்ளிவாசலுக்கு எதிராக அல்லது பள்ளிவாசலுடைய அமைப்பை சீர்குலைக்கின்ற, பள்ளிவாசலை இடிப்பதற்கு அதை சேதப்படுத்துகின்ற, அதை முயற்சியில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை. அவ்வளவு பெரிய ஆலயத்தை கட்டிட்டான். கட்டினாங்க, கூட்டம் யாருமே வரல. எல்லாரும் மறுபடியும் மறுபடியும் காபத்துல்லா முதலாவதாக கட்டப்பட்ட பள்ளிவாசலை நோக்கியே பயணிக்கின்றார்கள். ஒரு கட்டத்துல இந்த அபரஹா முயற்சி செய்கிறான். அந்த பள்ளிவாசலை, அதாவது காபத்துல்லாவை நான் ஒவ்வொரு ஹஜாரி வல் ஹஜாரி ஒவ்வொரு கல்லாக பிரித்து அதை இடித்து தூக்கி எறிவேன் என்ற முயற்சியோடு மிகப்பெரிய யானை படையை கொண்டு வந்து என்ன செய்யறான்னு சொன்னா அபரஹா கிளம்பி வர்றான். பெருங்கொண்ட படை, யானைப்படை. யானைப்படை காபத்துல்லாவை நெருங்குகின்ற பொழுது எல்லா திசையை நோக்கியும் யானை செல்லுகின்றது. ஆனால் காபத்துல்லா இருக்கிறதுக்கு இருக்கிற திசையை நோக்கி மட்டும் யானை செல்வதற்கு மறுக்கிறது. அப்புறம் எவ்வளவோ அடிச்சு பார்க்கறாங்க, எல்லா யானைகளும் வேற எங்க திசைக்கு திருப்பினாலும் போகுது. ஆனா காபத்துல்லாவை நோக்கி மட்டும் யானை நகர மாட்டேங்குது. கடைசியில் அப்பொழுதுதான் அல்லாஹ் தஆலா அர்சல அலைஹிம் தைரன் அபாபில், அபாபில் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறிய அளவிலான பறவையை அல்லாஹ் தஆலா அனுப்புகின்றான். ஃபயஹுது பில் அஹ்ஜாரி, அந்த மூன்று கற்களை எடுத்துக்கொண்டு அந்த அபாபில் பறவை வருகின்றது. ஒன்றை தன்னுடைய அழகால் தன்னுடைய வாயில் ஒரு கல்லை கவ்விக்கொண்டு, தன்னுடைய இரு கால்களிலும் இரண்டு கற்களை கவ்விக்கொண்டு அந்த அபாபில் என்கின்ற பறவை வருகின்றது. அந்த கற்களுடைய அந்த அளவு எழுதும்போது சொல்றாங்க, கல் ஹும்மசி வல் அதசி, அபாபிலை அழிப்பதற்கு அல்லாஹ் தஆலா பயன்படுத்திய கற்களினுடைய அளவை எழுதுகின்றார்கள். கல் ஹும்மசி, ஒரு சிறிய அளவிலான கொண்டை கடலை எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவிலான ஒரு கல், வல் அதசி, ஒரு பருப்பு எந்த அளவிற்கு இருக்குமோ அந்த அளவிலான கல்லை கொண்டு மூணு கல்லை எடுத்துட்டு வந்துச்சு. அதுல மூணுல ஒரு ஒரு கல் கொண்டை கடலை அளவிலான கல், மீதி இரண்டு இருக்கக்கூடிய இரண்டு கற்கள் பருப்பு அளவிலான கல்லை கொண்டு வந்து அந்த அபாபில் படை யானைப்படையின் மீது தூக்கி எறிகிறது. யாருடைய உடம்பிலெல்லாம் அந்த கல் படுகின்றதோ அப்படியே அந்த உறுப்பை அந்த மனிதனுடைய உடம்பிலிருந்து பிரித்து எறியக்கூடிய கல்லாக அல்லாஹ் தஆலா மாற்றி அமைத்தான். இந்த முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் ஆழமாக இந்த விஷயத்தை மனசுல பதிய வைக்க வேண்டும். எங்கெல்லாம் பள்ளிவாசலை இடிப்பதற்கு இப்படியெல்லாம் கிளம்பி வருகின்றார்களோ எல்லாருடைய முடிவையும் அல்லாஹ் தஆலா மோசமாக ஒரு சிறிய அளவிலான அந்த கல்லை கொண்டு அல்லாஹ் தஆலா அபாபில் பறவை மூலமாக அந்த யானை படையை அழித்தான் என்று சொன்னால், பள்ளிவாசலை பொறுப்பேற்கின்ற பள்ளிவாசலை பாதுகாக்கின்ற பொறுப்பை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கின்றான். அதையும் தாண்டி அதை இடிப்பதற்கு முயற்சி செய்கின்ற பொழுது அவர்களுக்கான முடிவை ரப்புல் ஆலமீன் மோசமானதாக ஆக்கி வைக்கின்றான். இதுதான் குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறு. அதிலே அப்ரஹா வந்து தப்பிச்சு போயிட்டான். அவனை அவங்க ஆட்கள்லாம் தூக்கிட்டு போய் யமன்ல போட்டுட்டாங்க. ஒரே ஒரு கல் மட்டும் அவனுடைய உடல்ல பட்டுச்சு. அப்ரஹா போனதுக்கு பின்னால அவனுடைய முடிவை எழுதுகின்றார்கள், அஹ்ரஜ சத்ரஹு அன் லுப்பிஹி, அவன் நோயினால் மிகவும் மெலிந்தவனாக விட்டான். கடைசியில் அவனுடைய இதயம் அவனுடைய வாய் வழியாக வெளிவந்து மரணித்தான் என்பதாக அப்ரஹாவினுடைய வரலாற்றில் எழுதுவாங்க. பள்ளிவாசலை இடிப்பதற்கு செயல்படுகின்ற எல்லா நபர்களினுடைய முடிவையும் அல்லாஹ் தஆலா மிக மோசமானதாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹ்வினுடைய வசம் இருக்கின்ற இந்த பாதுகாப்பும் இந்த முடிவிற்கு பின்னால் ஒரு முஃமினாக ஒரு முஸ்லிமாக நாம் என்ன செய்ய வேண்டும் இந்த பள்ளிவாசல்களை பாதுகாப்பதற்காக? சட்ட ரீதியான நடவடிக்கைகள், ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுதல், தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தல், இது எல்லா விஷயங்களையும் தாண்டி அல்லாஹ் தஆலா அந்த பள்ளிவாசலை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் ஒரு சில விஷயங்களை கையில் எடுக்க வேண்டும். அதிலே முதல் விஷயம், அல்லாஹ் தஆலா அவருடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல் முஃமினுல் கவியு அஹப்பு இலல்லாஹி மினல் முஃமினில் தஈஃப். பலவீனமான அடியானை விட பலமிக்க ஒரு அடியான் அல்லாஹ் தஆலாவிற்கு மிகவும் பிரியமானவன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பலமான அடியான், பலமிக்க அடியான்னா வெறும் உடல் ரீதியான பலம் மட்டுமல்ல, எல்லா ரீதியான பலமிக்க சமூகமாக எப்பொழுது முஸ்லிம் சமூகம் மாறுகின்றதோ அப்பொழுதுதான் இஸ்லாமிய சமூகம் அல்லாஹ்விற்கு பிரியமான சமூகமாக மாறும். நாம எல்லா விஷயங்களையும் நோக்குகின்றோம், அரசியல் ரீதியாக பலம் பெற முயற்சிக்கின்றோம், அறிவு ரீதியாக பலம் பெற முயற்சிக்கின்றோம். ஆனால் இஸ்லாமியராக இருக்கக்கூடிய நாம் இன்னும் ஆன்மீக ரீதியாக பலம் பெறுவதற்கு முயற்சி செய்யவில்லை. ஆன்மீகத்துல இபாதத்துகள்ல இன்னும் பலமான சமுதாயமாக இஸ்லாமிய சமூகம் மாறவில்லை. பள்ளிவாசல் தான் அந்த சமூகத்தினுடைய அழகு, பள்ளிவாசல் தான் அந்த சமூகத்தினுடைய அரண், பள்ளிவாசல் தான் அந்த சமூகத்தினுடைய பாதுகாப்பு, பள்ளிவாசல் தான் அந்த சமூகம் எந்த அளவிற்கு செழிப்பாக இருக்கிறது என்கின்ற விஷயத்தை உணர்த்தக்கூடிய ஒரு இடம் பள்ளிவாசல். வெறும் கட்டடங்களாலோ விளக்குகளாலோ அல்ல, அமல்களால் எந்த அளவிற்கு அந்த பள்ளிவாசல் அலங்கரிக்கப்படுகின்றதோ, எந்த அளவிற்கு தொழுகையின் ஊடாகவும் நஃபிலான இபாதத்துகளின் மூலமாக கூட்டம் கூட்டமாக பள்ளிவாசல் நிரம்பி வழிகின்றதோ அப்பொழுதுதான் அந்த சமூகம் பாதுகாப்பான சமூகமாக, செழிப்பான சமூகமாக, ஆரோக்கியம் ரீதியாக, அறிவு ரீதியாக, ஆன்மீக ரீதியாக செழிப்பான சமூகமாக எப்பொழுது மாறும்? பள்ளிவாசல்கள் அலங்கரிக்கப்படுகின்ற பொழுதுதான். அதனாலதான் இஸ்லாமிய மார்க்கத்துல பள்ளிவாசலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தோடு சம்பந்தப்படுத்தி சொல்லி இருக்கின்றார்கள். மன் பனா மஸ்ஜிதில் இல்ல, அல்லாஹ்க்காக நீங்க ஒரு பள்ளிவாசலை கட்டுனா உங்களுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துல ஒரு வீட்டை கட்டுவான். பள்ளிவாசலை கட்டுவது மட்டுமல்ல, மன் அஹ்ரஜ அதம் மினல் மஸ்ஜிதி, பள்ளிவாசல்ல ஒரு சின்ன துகள் இருக்குது, ஒரு தூசி ஒன்று இருக்குது. இதை ஒரு மனிதன் தன்னுடைய கரத்தால் எடுத்து அதை கொண்டு போய் வெளியே போடுகிறான் என்று சொன்னால் பனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அவருக்கும் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகின்றான். ஏன் உம்மத்துல இவ்வளவு முக்கியத்துவம் பள்ளிவாசலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது? கன்சுல் மஸ்ஜிதி மஹருல் ஹூருல். நீங்க பள்ளிவாசலை சுத்தம் செய்யுங்கள், சுத்தம் செய்யக்கூடிய அந்த அமல் தான் நாளை உங்களுக்கு சொர்க்கத்தில் அலங்கரிக்கப்படுகின்ற ஹூருல் ஈன் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்து கன்னிகளுக்கான மகர் என்ன தெரியுமா? நீங்கள் பள்ளிவாசலை சுத்தம் செய்கின்ற விஷயம்தான். பள்ளிவாசல் சுத்தம் செய்யறது என்று என்பது வந்து அதற்காக நியமிக்கப்பட்ட ஊழியர்களுக்கான பொறுப்பு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய பொறுப்பும் இந்த பள்ளிவாசலை பாதுகாத்தல், பள்ளிவாசலை கட்டமைத்தல், பள்ளிவாசலை சுத்தமாக வைத்திருத்தல். அதனால்தான் நாளைக்கு மறுமையில அல்லாஹ் தஆலா தன்னுடைய அர்ஷுக்கு கீழே நிழல் கொடுக்கக்கூடிய ஏழு நபர்கள் ஒரு நபர் ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித், எந்த மனிதனுடைய உள்ளம் பள்ளிவாசலோடு தொடர்பில் இருக்கின்றதோ அந்த மனிதருக்கு அல்லாஹ் தஆலா தன்னுடைய அர்ஷுக்கு கீழே நிழல் கொடுப்பான். பள்ளிவாசல் என்பது அல்லாஹ் தஆலாவிற்கு அவ்வளவு பிரியமான இடம். பள்ளிவாசலை சுத்தமாக வைத்திருத்தல், அதை அலங்க அமல்களின் மூலமாக அலங்கரித்தல் என்பது அல்லாஹ் தஆலாவிற்கு மிகப்பிரியமான அமல். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல தமீமு தாரி அப்படின்னு சொல்லக்கூடிய சஹாபி அன்றைய காலத்துல ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி விளக்குகள் கிடையாது. என்ன செய்வாங்கன்னா நெருப்பை கொளுத்தி விட்டு அதன் மூலமாக வரக்கூடிய வெளிச்சம், விறகு கட்டைகள்லாம் போட்டு நெருப்பை கொளுத்துவாங்க. அந்த நெருப்பு எவ்வளவு நேரம் எரிகின்றதோ அதற்குள்ளாக தொழுகையை முடிச்சுப்பாங்க. இதை பார்த்து கொண்டிருந்த தமீமு தாரி அப்படின்ற சஹாபி யமன் தேசத்துக்கு போயிருக்கும் பொழுது அங்கே ஒரு விளக்கை கொண்டு வந்து என்ன செய்யறாங்கன்னா மஸ்ஜித் நபவியில வச்சு அதை எண்ணெய் ஊற்றுவதன் மூலமாக அந்த விளக்கை பத்த வைக்கிறாங்க. இதை பார்த்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிவாசலுக்கு ஒரு சாதாரண விளக்கின் மூலமாக வெளிச்சத்தை கொடுத்த சஹாபியை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நவ்வரத்தல் இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கத்திற்கே நீ ஒளி கொடுத்து விட்டீர். சொன்னதோடு மட்டுமல்ல, லவ்கானத்தில் ஈபனத்தன், எனக்கு மட்டும் இன்னொரு பெண் மகள் இருந்தால் லசவ்வஜுத்துக்க, அந்த பெண் மகளை உனக்கு திருமணம் முடித்து கொடுத்திருப்பேன் அந்த சஹாபிக்கு சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பள்ளிவாசலை இந்த உம்மத்தோடு இணைப்பதற்கு, பள்ளிவாசலுடைய மகத்துவத்தை இந்த உம்மத்திற்கு விளக்குவதற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பள்ளிவாசல் நாம் இழக்கிறோம் என்று சொன்னால் ஒரு புறம் அரசியல் ரீதியான காரணங்கள், ஒரு புறம் எதிரிகளுடைய சூழ்ச்சிகள், எல்லா விஷயங்களையும் தாண்டி சமூகத்தினுடைய ஆன்மீகத்தினுடைய பலவீனம்தான் பள்ளிவாசலினுடைய இழப்பிற்கு இன்னொரு காரணமாகவும் அமைகின்றது. ஜும்மாவினுடைய தொழுகைக்கு, ஃபஜ்ரினுடைய தொழுகைக்கு எழுந்து வருவதற்கு சீக்கிரமாக வந்து நல்ல விஷயங்களை கேட்பதற்கு தயாரில்லாத சமூகம் எங்கு சென்று போராடினாலும் எந்தவித வெற்றியும் கிடைக்கப் போவதில்லை. நாம் இந்த பள்ளிவாசலை அமல்களினால் அலங்கரிக்காமல் எங்கு சென்று குரல் கொடுத்தாலும் நம்முடைய குரல் அங்கே எடுபடுவதில்லை.
அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்படி ஆடுகளை ஓநாய் வந்து வேட்டையாடுமோ அதே போன்று மனிதனை வேட்டையாடக்கூடிய ஓநாய் ஷைத்தானாக இருக்கின்றான். அதிலிருந்து உங்களை நீங்க பாதுகாக்கணும்னு சொன்னா நீங்க எப்பவுமே ஜமாத்தோடவே இருங்க, எப்பவுமே பள்ளிவாசலோடு இருங்கள் அப்படின்னாங்க. இப்ப சமூகத்தினுடைய அழிவு என்பது எந்த அளவிற்கு ஒரு பள்ளிவாசலிலிருந்து ஒரு சமூகம் தன்னுடைய வாழ்க்கையை தூரமாக அமைக்கின்றதோ அந்த அளவிற்கு அந்த சமூகம் அழிக்கப்படும். மனிதன் சைத்தான் மனிதனை வேட்டையாடுவான். எப்பொழுது அந்த சமூகம் பள்ளிவாசலை விட்டு தூரமாகின்றது, பள்ளிவாசலுடைய தொடர்பை துண்டிக்கிறது என்று சொன்னால், ஓநாய் எப்படி ஆடுகளை வேட்டையாடுமோ அதே போன்று சைத்தான் மனிதர்களை, குறிப்பாக முஸ்லிம்களை பள்ளிவாசலை விட்டு பள்ளிவாசலுடைய தொடர்பை துண்டிக்கின்ற முஸ்லிம்களை ஈஸியா சைத்தான் வேட்டையாடி விடுவான். இன்னைக்கு சமூகத்துல மிகப்பெரிய ஒரு பலவீனம் இந்த ஆன்மீக பலவீனம், பள்ளிவாசலோடு தொடர்புடைய அந்த விஷயங்கள் எல்லாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மஸ்ஜிது பைத்து குல்லி தகியின், இறை விசுவாசி தக்குவாதாரி எப்பவுமே பள்ளிவாசலோடு இருப்பார். எவர் பள்ளிவாசலோடு தன்னை தொடர்பில் வைத்துக் கொள்ளுகின்றார்களோ தக்குஃபலுல்லாஹு லிமன் கானல் பைத்தஹு, அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுக்கு பொறுப்பேற்றுக் கொள்கின்றான். பிரூஹி வர் ரஹமா, அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருளை தன்னுடைய ரஹமத்தை அந்த மனிதனுக்கு கொடுப்பதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கின்றான். அது மட்டுமல்ல, பாதுகாப்பு, ஆரோக்கியம் ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, பொருளாதார ரீதியான பாதுகாப்பை அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு கொடுப்பதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கின்றான். எப்பொழுது ஒரு மனிதன் தன்னுடைய தொடர்பை பள்ளிவாசலோடு அதிகமாக வைத்துக் கொள்கின்றானோ அந்த மனிதனுடைய பாதுகாப்பிற்காக அல்லாஹ் தஆலா பொறுப்பேற்றுக் கொள்கிறான் அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் அல்லாஹ்வினுடைய பொறுப்புல வர்றதை அந்த அமலை விட்டுட்டு மற்ற எல்லா விஷயங்களையும் பாதுகாப்பா நாம தேடிக்கிட்டு இருக்கிறோம். சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு காரணம் பள்ளிவாசலோடு தொடர்பில்லாத ஒரு தலைமுறை உருவாகி கொண்டிருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் பொழுது, அன்றைய காலத்துல பள்ளிவாசல்கள் என்பது வெறும் நாம நினைச்சிட்டோம் பள்ளிவாசல்னா வெறும் தொழுக, இபாதத்துகள், அந்த விஷயங்களுக்கான ஒரு இடமாக மட்டும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் பள்ளிவாசல்களை தங்களுடைய அனைத்து விஷயங்களுக்கான தேவைகளை கேட்டு பெற்றுக்கொள்வதற்காக ஒரு பல்கலைக்கழகங்களாக சஹாபாக்கள் பள்ளிவாசல்களை பயன்படுத்தினார்கள். இன்னைக்கு தெருவுல நின்று நாம கூச்சலிடுவதனால், போராட்டங்களில் ஈடுபடுவதனால் வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருந்தாலும் இங்க வந்து நாம நம்முடைய அமல்களின் மூலமாக அலங்கரிக்காத வரை அல்லாஹ்வினுடைய வெற்றி என்பது, அல்லாஹ்வினுடைய உதவி என்பது சாத்தியமில்லை. அதனாலதான் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்துல யூதன் ஒருவன் பள்ளிவாசலை நோட்டமிட்டு கொண்டே இருந்தான். உமர் ரலியல்லாஹு தஆலா அழைச்சி கேட்கும் பொழுது, யார நீ எப்ப பார்த்தாலும் பள்ளிவாசல்ல வந்து நோட்டம் போட்டுக்கிட்டே இருக்கிறேன்னு கேட்கும்பொழுது அந்த மனிதன் சொன்னான், எங்களுடைய வேதங்கள்ல இருக்குது. யூதன் சொன்னது எங்களுடைய வேதங்களில் இருக்கின்றது. எப்பொழுது இந்த மக்கள் ஜும்மா தொழுகைக்கு கூட்டம் கூட்டமாக தயாராகி வருவது போன்று ஃபஜ்ர் தொழுகைக்கு தயாராகி வருகின்றார்களோ அப்பொழுதுதான் எங்களுடைய அழிவு ஆரம்பமாகும் என்பதாக எங்களுடைய வேதங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதனால் அப்படி ஃபஜ்ர் தொழுகைக்கு முஸ்லிம்கள் வராங்களா அப்படின்னு பார்த்து செல்வதற்காக நான் வந்தேன் என்பதாக அந்த யூதன் சொன்னதாக வரலாறுகள்ல உண்டு. இன்னைக்கு அப்படிப்பட்ட சமூகமாக மாறுவதற்கு நாம் தவறளித்து விட்டோம். குறைந்தபட்சம் ஜும்மாவிற்கு கூட நம்ம படியிலிருந்து இறங்கும் பொழுதுதான் கூட்டம் அதிகமாக இருக்கின்றது தவிர ஜும்மாவிற்கு கூட சீக்கிரமாக சென்று இறைவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றாத ஒரு நிறைவேற்றாத ஒரு சமூகமாக மாறி வருகின்றோம். வருத்தத்திற்குரிய விஷயம். சமூகத்தினுடைய அழிவு இதிலிருந்து ஆரம்பமாகின்றது. குறைந்தபட்சம் பள்ளிவாசலின் மீது அதற்காக வேண்டிய ஒரு சில ஒழுக்கங்கள் இருக்குது. பள்ளிவாசல்களுக்கென்று நாம் செய்ய வேண்டிய கடமைகள் ஒரு சில கடமைகள் இருக்குது. அமல்களின் மூலமாக அலங்கரிப்பது என்பதையும் தாண்டி பள்ளிவாசல் ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு கடமை இருக்குது. குர்ஆனுக்கு என்று ஒரு சில கடமைகளை அல்லாஹ் தஆலா நியமித்திருக்கின்றான். பள்ளிவாசல்களுக்கு என்று ஒரு சில கடமைகளை அல்லாஹ் தஆலா நியமித்திருக்கின்றான். அந்த கடமைகளில் உள்ளதுதான் பள்ளிவாசல்களில் பேண வேண்டிய ஒழுக்கங்களை சரியான முறையில் பேணுவது. உள்ள வரும் பொழுது வலது காலை வைத்து துவா ஓதி வருவது, இது மாதிரியான சுன்னத்தான விஷயங்களை நாம் என்ன செய்யறோம்னு சொன்னா ஜும்மாவில் பேண வேண்டிய ஒழுக்கங்களை பேணுவதற்கு கூட இந்த சமூகம் தயாராகவில்லை. ஜும்மாவுல பார்க்கிறோம், வர்றோம், நிறைய ஒழுக்கங்களை நாம சின்ன சின்ன ஒழுக்கங்களை நாம் விடுவதன் மூலமாக இஸ்லாமிய சமூகத்தினுடைய அழிவிற்கும் அதை அதனுடைய பாதுகாப்பை தகர்ப்பதற்கும் ஒரு காரணமாக நாம் ஆகி விடுகின்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, ஜும்மாவின் போது பள்ளிவாசலுடைய அந்த ஒழுக்கங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு பள்ளிவாசலுக்கு போங்க, இரண்டு ரக்காத் தொழுது விட்டு அமருங்கள், எங்கே இடம் இருக்கின்றதோ அங்கே அமருங்கள் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம என்ன செய்யறோம்னு சொன்னா தாமதமாக வந்து அப்படியே எல்லா நபர்களையும் தாண்டி முன்னாடி வந்து அமரக்கூடிய ஒரு சுன்னத்துக்கு புறம்பான அமலில் நாம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபாக்களுக்கு மத்தியில் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது சொன்னாங்க, ஒரு மனிதன் பள்ளிவாசலுக்கு வர்றோம் அப்படின்னு சொன்னா இன்னொரு மனிதனை எழுப்பி விட்டு அமரக்கூடாது. அந்த இடத்துல எங்கே இடம் இருக்கிறதோ அங்கு அமர வேண்டும். நீங்க நாம் நிறைய தப்பு செய்யறோம். என்னன்னு சொன்னா நாம வர்றோம், வந்து நமக்கு இடம் கொஞ்சம் பத்தலைன்னா முன்னாடி இருக்கவங்க கொஞ்சம் நகர்ந்து விட்டு நாம வர சொல்லுகின்றோம். இதெல்லாம் சுன்னத்திற்கு புறம்பான செயல். இப்படி பள்ளிவாசல்களில் பேண வேண்டிய சின்ன சின்ன ஒழுக்கங்களில் தவறிழைப்பதின் மூலமாக பள்ளிவாசலினுடைய கண்ணியத்தை குலைப்பதன் மூலமாக பள்ளிவாசலினுடைய அழிவிற்கும் பள்ளிவாசலுடைய பாதுகாப்பை தகர்ப்பதற்கும் ஒரு காரண கர்த்தாவாக நாம் அமைந்து அமர்ந்து அமைந்து விடுகின்றோம்.
எல்லாத்தையும் தாண்டி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கொடுக்கக்கூடிய ஒரு வாக்கு, வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், ஈமான் கொண்டவர்களுக்கும் சாலிஹான அமல்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு வாக்கு கொடுக்கின்றான். லயஸ்திஹ் லயஸ்தஹலிஃபன்னகும் ஃபில் அர்த், அரசியல் ரீதியான ஆளுமையாக இருக்கட்டும் அல்லது பாதுகாப்பாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் கொடுப்பதாக வாக்கு கொடுக்கின்றான். யாருக்கு? அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டிருந்தால் மட்டும் போதாது, வஅமிலு சாலிஹாத், சாலிஹான அமல்கள் செய்யக்கூடிய நபர்களுக்கு லயஸ்தஹலிஃபன்னகும் ஃபில் அர்த், உங்கள் அனைவரையும் நான் ஆட்சியாளர்களாக நான் அமர வைக்கின்றேன். ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றான். வலயுபத்திலன்னக்கும் மின் பஅதில் ஹௌஃபி அமனா, நீங்கள் பயமாக இருந்தால் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். அல்லாஹ் வாக்கு கொடுக்கிறான். இப்ப நாம என்ன செய்யணும்? அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டதோடு மட்டுமல்லாமல் வஅமிலு சாலிஹாத், சாலிஹான அமல்கள் செய்ய வேண்டும். அந்த சாலிஹான அமல்களை பள்ளிவாசலில் அதிகமாக செய்கின்ற பொழுது அரசியல் ரீதியான பாதுகாப்பையும் அதே போன்று ஆட்சி பீடத்தில் அமர வைக்கின்ற பொறுப்பையும் அல்லாஹ் கொடுப்பதாக வாக்கு கொடுக்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற பள்ளிவாசலினுடைய கண்ணியத்தை பேணி பள்ளிவாசலினுடைய பாதுகாப்பிற்கும் சமூகத்தினுடைய பாதுகாப்பிற்கும் அதிகமாக அமல் செய்யக்கூடிய நல் மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. அஹ்ரத் அவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.